Bakyalakshmi Serial-ல் எத்தனை நாளைக்கு இப்படியே பண்ணுவீங்க, இந்த மாதிரியாவும் மறுபடியும் பழைய நிலைமைக்கு கதை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியும் ரசிகர்கள் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக ராதிகா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத வீட்டில் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கோபி வீட்டில் உண்மையை சொல்லாமல் ஒவ்வொரு நாளுமே திணறிக்கிட்டு இருக்கிறாரு. இது பார்க்கும்போது ரசிகர்களை கடுப்பாகி இருக்குது. இந்த நிலையில தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். சரி, இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ராதிகா தன்னோட ரூமில் சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே வர்ற கோபி நீ வேலையெல்லாம் செய்ய வேண்டாம் இந்த மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது ராதிகா பிஸ்னஸ் எப்படி போயிட்டுருக்குது இந்த மாதிரியா விசாரிக்க, அதுக்கு கோபி பிஸ்னஸ் நல்லா போகுது, இப்படியே போனால் சீக்கிரமாக இன்னொரு பிரான்ச் ஆரம்பிச்சிடலாம். ஆனால் நான் நம்ம வீட்டு கிச்சனுக்கு போனேன், பாக்கியா என்னமோ நான் பெரிய தப்பு பண்ண மாதிரி பார்க்குறா, என்னை முறைச்சிக்கிட்டே இருந்தா, நம்ம பிஸ்னஸை பார்த்து அவளுக்கு பொறாமை இந்த மாதிரியா பேச, அது அதுக்கு பாக்கியா அவங்களுக்கு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரியும், அவங்க என்னோட நடவடிக்கையை பார்த்து சந்தேகப்பட்டு கேட்டாங்க, நானும் உண்மையை சொல்லிட்டேன் இந்த மாதிரியா ராதிகா சொல்ல, அதுக்கு கோபி நீ எதுக்கு அவகிட்ட சொன்ன, இல்லைன்னு சொல்ல வேண்டியது தானே இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு ராதிகா அப்படிலாம் என்னால் சொல்ல முடியாது, இனி பாக்கியாவுக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் அவங்க மூலியமாக மற்றவங்களுக்கும் தெரியறதுக்கு முன்னாடி நாமளே சொல்லணும், மறைஞ்சு மறைஞ்சு என்னால் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியாது, கூடிய சீக்கிரம் சொல்லிடுங்க இந்த மாதிரியா சொல்ல, கோபி கண்டிப்பாக சொல்லிடுறேன் இந்த மாதிரியா சொல்கிறாரு. அடுத்ததா இனியா விமலோட வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் சேட் பண்ணிக்கிட்டு இருக்க பாக்கியா யாரது அப்படிங்கிற மாதிரியா கேட்க, விமல் காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் ஜோக்கா சொல்லிக்கிட்டே இருக்காமா இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு பாக்கியா அவன் நம்பர் உனக்கு எப்படி கிடச்சிது இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு இனியா அவன் தான் எனக்கு மெசேஜ் பண்ணான், பழனிசாமி அங்கிள் கிட்ட இருந்து வாங்கியிருப்பான் போல இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா அவனை ஒரு முறை தான் பார்த்துருக்க, அளவாக பேசு இந்த மாதிரியா அட்வைஸ் பண்ண, அதுக்கு இனியா நீயும் தான் பழனிசாமி சார் கிட்ட பேசுகிற இந்த மாதிரியா திருப்பி கேட்க, நாங்கள் என்னை பார்த்ததுமா ஃப்ரெண்டாகி பேசிகிட்டு இருக்கோம் இந்த மாதிரியா பாக்கியா அதுக்கு பதில் கொடுக்குறாங்க. மறுநாள் காலையில் பாக்கியாவும் செல்வியும் கிச்சனில் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஈஸ்வரி காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்க கையில் பால் பாக்கெட்டோட ராதிகா கிச்சனுக்கு வராங்க. ஃபோனில் இன்றைக்கி ஆஃபீஸ் வரலை, வீட்டில் இருந்தே வேலை பார்க்க போகிறேன் இந்த மாதிரியா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து ஈஸ்வரி இன்னும் உனக்கு உடம்பு சரியாகலையா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு ராதிகா இப்போ பரவாயில்ல, வாந்தி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போக போக சரியாயிடும் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி இருக்கிறதுனால ராதிகா சமைக்காமல் வெளியே கிளம்ப பாக்கியா பத்து நிமிஷத்தில் சமையல் முடிஞ்சிடும் இந்த மாதிரியா சொல்ல, ஈஸ்வரி இருக்கிறத கண்ணை காமிச்சு சொல்லிட்டு ராதிகா வெளியே போகிறாங்க. அப்போது வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வந்த கோபி ராதிகா கிட்ட ஆல் the best சொல்லு, அம்மா கிட்ட விஷயத்த சொல்ல போகிறேன் இந்த மாதிரியா ஓவர் பில்டப் எல்லாமே பண்ணிக்கிட்டு கிச்சனுக்கு வர அங்கே பாக்கியாவும் இருக்கிறத பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. அதுக்கப்புறமா ஈஸ்வரியை வெளியே கூட்டிகிட்டு போய் விஷயத்த சொல்ல முடிவெடுக்க ஈஸ்வரி எனக்கு கால் வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பாக்கியா இடைஞ்சல் செய்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கு. இதனால் கோபி விஷயத்த சொல்லாமல் நீங்கள் பொறுமையாக எழுந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா பேசிக்கலாம் இந்த மாதிரியா சொல்லிட்டு வெளியே வர அங்கே ராதிகா கோபியை பார்த்து முறைச்சிக்கிட்டே திரும்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கோவப்பட்டு தன்னோட ரூமுக்கு போயிட கோபி பின்னாடியே போய் ராதிகாவை சமாதானப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அப்போ ராதிகா, நீங்கள் விஷயத்த சொல்லுங்கள், அதுக்கப்புறமா நாம் நம்ம வீட்டுக்கு போயிடலாம், நீங்கள் நான் மயு பிறக்க போகிற குழந்தைன்னு எல்லாருமே ஒன்றா சந்தோஷமாக இருக்கலாம் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. உதவிக்கு எங்கள் அம்மாவும் இருப்பாங்க இந்த மாதிரியா சொல்ல கோபி இதுவும் நல்ல ஐடியா தான் இந்த மாதிரியா சொல்கிறாரு. அதை தொடர்ந்து ரூமை விட்டு வெளியே வந்த கோபி அம்மா கிட்ட எப்படி விஷயத்த சொல்கிறது இந்த மாதிரியா விதவிதமாக பேசி பார்க்குறாரு. ஸோ இப்படியா என்னையான எபிசோடு வந்துட்டு முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.